பள்ளத்தாக்கில் பயங்கரவாதத்தின் முதுகெலும்பை பாதுகாப்பு படைகள் இறுதியாக உடைக்கின்றனவா? சமீபத்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறை பத்து மாவட்டங்களில் பெரும் சோதனைகளை நடத்தியுள்ளது. எழுபதுக்கும் மேற்பட்டோரை கைது செய்துள்ளது. நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாதி தீவிரமடைந்த இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்தின் முழு சுற்றுச்சூழல் அமைப்பையும் குறிவைக்கிறது. இது இந்த செய்தியறிக்கையின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். ஆபரேஷன் டிஸ்மாண்டில் என்று பெயரிடப்பட்ட இந்த மாபெரும் நடவடிக்கை ஜம்மு காஷ்மீர் காவல்துறையால் ராணுவத்தின் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் மற்றும் சிஆர்பிஎஃபின் ஆதரவுடன் தொடங்கப்பட்டது. இந்த சோதனைகள் ஒன்று அல்லது இரண்டு இடங்களில் மட்டுமல்ல, காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஸ்ரீநகர், புல்வாமா, ஷோபியான், குல்காம், பாரமுல்லா, Anantnag மற்றும் காந்தர்பல் மற்றும் ஜம்மு பிரிவில் ராம்பன், டோடா மற்றும் கத்துவா உள்ளிட்ட குறைந்தபட்சம் பத்து மாவட்டங்களில் பரவிய ஒருங்கிணைந்த சுற்றிவளைப்பு மற்றும் தேடல் நடவடிக்கைகள். நவம்பர் ஒன்பதாம் தேதி இரவு தொடங்கி நவம்பர் பத்தாம் தேதி வரை தொடர்ந்த இந்த நடவடிக்கையின் முதன்மை இலக்குகள் ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது O G W-க்கள் ஆகும். இந்த நபர்கள் பயங்கரவாத அமைப்புகளுக்கு தளவாடங்கள், தகவல்கள் மற்றும் தங்குமிடம் வழங்கி அவர்களின் முதுகெலும்பாக உள்ளனர். ஒரு காவல்துறை செய்தி தொடர்பாளர் எழுபதுக்கும் மேற்பட்டோர் விசாரணைக்காக தடுத்து காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த விசாரணையை பல முகமைகள் கையாளுகின்றன. புல்வாமா மற்றும் ஷோபியான் போன்ற மாவட்டங்களில் உள்ள உள்ளூர் காவல் நிலையங்கள் தடுப்பு காவல்களை கையாளுகின்றன. எனினும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையின் உள்ளுறவு சிறப்பு நடவடிக்கை குழு மற்றும் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் காஷ்மீர் ஆகியவை உளவு பாண்டினை அடிப்படையாக கொண்ட சோதனைகளுக்கு தலைமை தாங்குகின்றன. உதாரணமாக ராம்பனில் எஸ் எஸ் பி அருண் குப்தா தனிப்பட்ட முறையில் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவதை காண முடிந்தது. இந்த நடவடிக்கை பல வாரங்களாக சேகரிக்கப்பட்ட உளவு உள்ளீடுகளுக்கு நேரடி பதிலடியாகும். இது பயங்கரவாத குழுக்கள் கடுங்குளிர்காலத்தில் பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பான மறைவிடங்களை கண்டறிய தங்கள் O G W நெட்வொர்க்கை பயன்படுத்த திட்டமிட்டிருந்ததை குறிக்கிறது. இது முந்தைய ஆண்டுகளில், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குளிர்காலத்தில் காணப்பட்ட ஒரு தந்திரமாகும். மேலும் C I K பிரிவு குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலம் தேசவிரோத பிரச்சாரத்தை பரப்பி வன்முறையை தூண்டுவதில் ஈடுபட்ட நபர்களை குறித்து வைத்தது. இதன் தாக்கம் சிற்பிக்கப்பட்டது. பாதுகாப்பு படைகள் மொபைல் போன்கள், சிம் கார்டுகள் மற்றும் டிஜிட்டல் சாதனங்கள் உள்ளிட்ட சிற்றிய சான்றுகளை பெரிய தொகுதியை கைப்பற்றியுள்ளன. இந்த சான்றுகள் பரந்த சதி திட்டங்களை கண்டறிய இப்போது பகுப்பாய்வு செய்யப்படுகின்றன. இந்த நடவடிக்கை பாகிஸ்தான் மற்றும் P O J K-வை தளமாக்கிக் கொண்ட அவர்களின் கையாளர்களால் இந்த பயங்கரவாத நெட்வொர்க்குகளுக்கு வழங்கப்படும் நிதி மற்றும் தளவாள ஆதரவை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
देखिए, ये हमारा ये आप देख रहे हैं
இது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இதே போன்ற சிறிய அளவிலான நடவடிக்கையை தொடர்கிறது.
हाई
இந்த புதிய பெரிய நடவடிக்கை குளிர்காலம் தொடங்குவதற்கு முன் இந்த ஆதரவு கட்டமைப்பை முற்றிலும் அகற்றுவதற்கான தெளிவான நோக்கத்தை காட்டுகிறது.
यहाँ के पार चले गए हैं।